மகா பெரியவா சரணம். தெய்வத்தின் குரல் பகுதி 1, தலைப்பு 10, தேவாத மூர்த்திகள் அவதார புருஷர்கள். கட்டுரை 121, சுவாமி என்றால் குமாரசுவாமியே, பகுதி 2. முதல் பகுதிக்கான வீடியோ போன வீடியோ. அதற்கப்புறம் அவனுக்குத்தான் எழுதிய புஸ்தகங்கள் எல்லாம் ஏன் இனிமேலும் லோகத்தில் இருக்க வேண்டும் என்ற எண்ணம் வந்தது. அத்வைத பரமாக ஆச்சாரியால் எவ்வளவு எழுதியிருந்தாரோ அவ்வளவு இவனும் ஜைன சம்பந்தமாக எழுதியிருந்தான். இப்போது தன் சித்தாந்தம் தோற்று போனதாக ஒப்புக்கொண்ட பின் இந்த புஸ்தகங்களை மற்றவர்களுக்காக விட்டு வைப்பதே சரியாகாது என்று நினைத்தான். எந்த மதஸ்தாரனாலும் நேர்மை சத்தியம் உள்ளவர்கள் எதிலும் இருப்பார்கள். ஜைனர்களுக்கு சத்தியம் நேர்மை மிகவும் அதிகம். அவர்கள் ஞான சம்பந்த மூர்த்தி சுவாமிகளுடன் வாதத்துக்கு வந்தபோது தாங்களாகவே நாங்கள் தோற்று போனால் கழுவேறி செத்து போவோம் என்றார்கள். அப்புறம் கனல் வாதம் புனல் வாதம் இவற்றில் அவரிடம் தோற்று போனார்கள். ஆனால் கருணை மிகுந்த சம்பந்தமூர்த்தி சுவாமிகள் அவர்களை கழுவேற்ற நினைக்கவில்லை. ஆனாலும் அவர்களாகவே பிடிவாதமாக நாங்கள் கொடுத்த வாக்கை காப்பாற்ற வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு கழுவேறினார்கள். ஞான சம்பந்தர் சமணர்களை இரக்கமில்லாமல் தண்டித்ததாக சிலர் நினைப்பது தப்பு. இவர் வாதத்தில் ஜயித்து அதனால் பாண்டிய ராஜா இவர் பக்கம் சேர்ந்தது. எதிராளிக்கு இந்த சிற்றை தரவும் இவருக்கு அதிகாரம் தந்தும் கூட அவர் ஜைனர்களை மன்னித்ததே அவருடைய பெருமை. அப்படியும் வாக்குக்காக பிராணத்தியாகம் செய்தது ஜைனர்களுடைய பெருமை. எதற்கு சொல்ல வந்தேன் என்றால், அப்படியான சீலங்களில் எந்த மதஸ்தருக்கும் நிரம்ப பற்று இருக்கலாம். இப்போது அமரசிம்மனுக்கு தப்பென நிரூபணமாகிவிட்ட தன் சித்தாந்தங்கள் லோகத்தில் இருக்க வேண்டியதில்லை என்ற எண்ணம் வந்துவிட்டது. எனவே பெரிதாக நெருப்பை மூட்டி தான் எழுதியிருந்த சுவடிகளை ஒவ்வொன்றாக அதிலே போட்டு பஸ்மமாக்கினான். சரஸ்வதியின் அனுகிரகம் பெற்று எத்தனையோ காலம் பரிசிரமப்பட்டு எழுதியதையெல்லாம் இப்போது ஒரு கொள்கைக்காக தன் கைகளாலேயே அக்னியில் போட்டு எரித்தான். இதை ஆச்சாரியால் கேள்விப்பட்டார். ஆனால் துளி கூட சந்தோஷப்படவில்லை. மாறாக மிகுந்த துக்கமே கொண்டார். அவர் அமரசிம்மனிடம் ஓடோடி வந்தார். அடடா, என்ன காரியம் செய்து கொண்டிருக்கிறாய்? லோகம் என்று இருந்தால் நானா தினுசா அபிப்பிராயங்கள் இருக்கத்தான் செய்யும். பல அபிப்பிராயங்கள் இருந்து ஒன்றுக்கொன்று ஒப்பிட்டு பார்த்து சர்ச்சை பண்ணுவதுதான் பல நிலைகளில் இருக்கின்ற ஜனங்களுக்கு அறிவை தெளிவுபடுத்தும். எதிர்கட்சி இருந்தால்தான் நம் கட்சியில் உள்ள நல்லது பொல்லாததுகளை நாமே அலசி பார்த்து கொள்ள முடியும். நீ எந்த மதஸ்தனாக இருந்து விட்டப்போ, ஆனால் நீ மகா புத்திமான் என்று நான் உன்னை கௌரவிக்கிறேன். உன் கொள்கைகளை புத்தி விசேஷத்தால் எத்தனை நன்றாக எடுத்து சொல்ல முடியுமோ அத்தனை நன்றாக செய்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறாய். உண்மையில் பரம தத்துவம் இதற்கு மாறாக இருந்தாலும் இருந்துவிட்டு போகட்டும். உன் புத்தி யளவில் நீ இந்த சித்தாந்தங்களுக்கு எப்படி ஆதரவு காட்டியிருக்கிறாயோ அதிலே ஒரு அழகு, புத்தியின் பிரகாசம் இருந்தது. இதையெல்லாம் லோகத்துக்கு இல்லாமல் செய்யலாமா என்று ஆச்சாரியால் அவனிடம் சொல்லி அவன் கையை பிடித்து அவன் கடைசியாக அக்னியில் போட இருந்த புஸ்தகத்தை போட ஒட்டாமல் தடுத்தார். அப்போது அவன் கையில் இருந்ததுதான் அமரகோசம். ஆச்சாரியால் தடுக்காவிட்டிருந்தால் அதுவும் ஸ்வாஹாவாக ஆயிருக்கும். ஆனாலும் துரதிருஷ்டவசமாக சமய சம்பந்தமான அவனுடைய புஸ்தகங்கள் எல்லாம் போயே போய்விட்டன. அகராதி நிகண்டு மட்டுமே நம் ஆச்சாரியாலின் கருணையால் பிழைத்தது. அமரம் என்ற பெயர்க்கேற்றபடி இதை மட்டும் அவர் அழியாமல் அமரமாக்கி விட்டார். அகராதியில் அதை எழுதியவன் தன்னுடைய சித்தாந்தம் முதலான எந்த சொந்த கொள்கைகளும் பட்சாபாதம் காட்டக்கூடாது. பிற மதங்களைச் சேர்ந்த வார்த்தைகளானாலும் இங்கே அகராதியில் இவற்றை விட்டுவிடாமல் ஆட்சேபிக்காமல் அவற்றுக்கு அந்தந்த மதஸ்தர்கள் என்ன அர்த்தம் என்று என்ன பெருமை என்று நினைக்கிறார்களோ அதைத்தான் கொடுக்க வேண்டும். வேண்டுமானால் இப்படி இன்னோருடைய நம்பிக்கை என்று பட்டும் படாமலும் சேர்க்கலாமே தவிர கண்டனம் ஒன்றும் பண்ணக்கூடாது. எல்லா வார்த்தைகளுக்கும் அர்த்தம் கொடுக்கத்தான் வேண்டும். அது எந்த கட்சியாரின் கொள்கை என்று பார்ப்பது அகராதிக்காரனின் வேலை இல்லை. இந்த நியாயத்துக்கு கட்டுப்பட்டுதான் அமரசிம்மன் ஜைனனாகவே இருந்தபோதே இந்த அமரகோசத்தை எழுதியிருக்கிறான். இன்றைக்கும் சகல சமஸ்கிருத மாணவர்களும் நெட்டுருப் போடுகிற மாதிரி பொது நோக்கோடு எழுதியிருக்கிறான். அகராதியையா நெட்டுருவா என்ன, அது என்ன காவியமா சோஸ்திரமா, அதை எப்படி நெருட்டு போடுவது என்று தோன்றும். ஆனால் அமரகோசம் அழகான சுலபமான ஸ்லோகங்களாக காவியம் மாதிரி சோஸ்திரம் மாதிரி அப்படியே நெட்டுரு போட வசதியாகத்தான் இருக்கிறது. அதை மனப்பாடம் செய்வது வழக்கமாய் விடுகிறது. அந்த காலத்தில் எல்லா சாஸ்திரங்களும் தேவாந்தம், வைத்தியம், சங்கீதம், டிக்ஷனரி கூட தான் ஸ்லோகங்களாகத்தான் செய்யப்பட்டன. காரணம் என்ன? அப்போது அச்சு போட்டு புஸ்தகம் தயாரிக்க தெரியாது. எனவே கடைக்கு போய் விலை கொடுத்து எத்தனை பிரதி வேண்டுமானாலும் வாங்கிக் கொள்ளலாம் என்றால் முடியாது. அத்தனை வித்யார்த்திகளும் ஏட்டுச்சுவடியில் எழுதி கொடுப்பது என்றால் அதற்கே ஆயுசு காலம் போதாது. எனவே அதையும் மனப்பாடம் பண்ணுகிற மாதிரி கொடுப்பதே யுக்தம் என்று கண்டார்கள். பேச்சு நடையில் இருப்பது மறந்து போகும். எப்போதும் நாம் பேசிக்கொண்டே இருப்பதால் அதே நடையில் இருக்கின்ற பாடம் தனியாக மனசில் நிற்காமல் உதிர்ந்து போய் விடும். அதனால் அதுவே ஒரு சந்தம். எதுகை மோனை முதலானவைகளோடு சேர்த்து செய்யுளாக வந்துவிட்டால் மனப்பாடம் செய்து மனசில் மறக்காமல் பதித்துக் கொள்ளலாம். இதனால் தான் எந்த சாஸ்திரத்தையும் ஸ்லோகங்களாக செய்து உருப்போட வைத்தார்கள். அச்சு புஸ்தகங்கள் வருகிற வரையில் மகா பண்டிதர்களால் இருந்த பலர் ஒரு ஓட்டுச்சுவடி கூட இல்லாமல் ஞாபக சக்தியிலிருந்து சகல சாஸ்திரங்களையும் கற்றுக்கொண்டு சொல்லியவர்கள்தான். இப்போது புஸ்தகம் என்று ஒன்று இருப்பதால் பார்த்து கொள்வதற்குத்தான் புஸ்தகம் இருக்கிறதே என்று எவரும் எதையும் இப்படி மனசுக்குள் ஆழமாக வாங்கிக் கொள்ளாத நிலையை பார்க்கிறோம். இன்று வெளியே லைப்ரரிகள் அதிகம். அக்காலத்திலோ எழுத படிக்க தெரியாதவர்கள் கூட ரொம்ப பேர் தாங்களே வாங்கி லைப்ரரிகளாக இருந்து வந்தார்கள். காரணம் நெட்டுருப் பழக்கம்தான். இப்படி நெட்டுரு பண்ணுவதாலேயே புத்திக்கு ஒரு பலம், ஐக்காரியம், ஒழுக்கம் இவையும் மாணாக்கருக்கு உண்டாயிற்று. நிறைய நேரம் இதே காரியமாக உட்கார்ந்திருந்தால்தானே ஒரு விஷயம் மனப்பாடமாகும். ஆதலால் மாணாக்கர்களின் புத்தியை கன்னா பின்னா என்று பல விஷயங்களில் போகாமல் கட்டிப்போட்டு படிப்பிலேயே வைத்திருப்பதற்கு இப்படி மனப்பாடம் பண்ணுவதே ரொம்ப சகாயம் செய்தது. இதற்கு வசதியாக சகல சாஸ்திரங்களையும் சயின்ஸுகளையும் பத்தியமாக எழுதி வைத்தார்கள். கத்தியம் பத்தியம் என்று இரண்டு. கத்தியம்னா புரோசு, பத்தியம்னா பொயட்ரி. ஸ்லோக ரூபத்தில் வெகு அழகாக அமரகோசத்தை எழுதினான் அமரசிம்மன். அதிலே ஹிந்து மத தெய்வங்களின் பெயர்கள் வருகிற போது ஒவ்வொரு தெய்வத்துக்கும் வேறு என்னென்ன முக்கியமான பெயர்கள் உண்டோ அத்தனையும் கொஞ்சம் கூட மத பேத புத்தி இல்லாமல் அடுக்கிக் கொண்டு போவான். அதை கேட்டாலே அகராதியாக தோன்றாது, அர்ச்சனை போல் நாமாவளி போல தோன்றும். உதாரணத்துக்கு இதோ சம்பு என்ற வார்த்தைக்கு பிரதிபதங்களாக அமரம் சொல்வதை கேளுங்கள். சம்பு ஈசு பசுபதி சிவசூலி மகேஸ்வரா ஈஸ்வர சர்வ ஈசான சந்திரசேகர பூதேசா கண்டபரசு கிரிசோ கிரிசோ மருட்ட மிருத்யஞ்சிய ருத்திவாச பீனாக்கி பரமாதீப. அமரசிம்மன் பகவத் நாமங்களை ரொம்பவும் ஆசையோடு சொல்லிக் கொண்டு போகிற மாதிரி இருக்கிறது. ஆரம்ப மாணவர்களுக்கும் நினைவு வைத்துக் கொள்கின்ற மாதிரி சுலபமாக லலிதமாக பதங்களை போட்டிருக்கிறான். இந்திரா என்ற வார்த்தை வந்தவுடன் இப்படியே மகாலட்சுமியை பற்றி பொழிகிறான். கேட்கவே லக்ஷ்மிகரமாக இருக்கும். இந்திர லோக மாதா மா ஷீரோதனயா ரமா பார்கவி லோக ஜனனி ஷீராக்ஷகரண்யா லக்ஷ்மி பத்மாலயா பத்ம கமலா ஸ்ரீ ஹரிப்ரியா இப்படி போகிறது. டிக்ஷனரி மாதிரி இல்லை, சோஸ்திரமாக இருக்கிறது. இப்படி பக்ஷபாதமில்லாமல் அர்த்தம் சொன்ன அமரசிம்மனுக்கும் ஒரே ஒரு இடத்தில் மட்டும் பக்ஷபாதம் வந்தது வேடிக்கை. பௌத்த மதம் என்று வந்தால் மட்டும் கொஞ்சம் மட்டம் தட்ட வேண்டும் என்கின்ற எண்ணம் அவனுக்கு போகவில்லை. நியாயமாக பார்த்தால் பௌத்தத்தை விட இந்து மதத்திடம்தான் அவனுக்கு விரோதம் அதிகம் இருக்க வேண்டும். ஏனென்றால் கடவுள்களை பற்றி சொல்லாமல் இருப்பது, ஹிம்சை இருப்பதால் யக்ஞம் கூட செய்யக்கூடாது என்பது ஆகிய கொள்கைகளில் ஜைனம் பௌத்தம் இரண்டுமே வைதிகத்துக்கு விரோதமானவை. அவற்றுள் இம்மாதிரி ஒற்றுமை அம்சங்கள் நிறைய இருக்கின்றன. பொதுவாக அடுத்த ஊரில் அல்லது அடுத்த தெருவில் நம் பரம விரோதி இருக்கிறான் என்றால் கூட அவனிடம் நமக்கு அதிக போட்டி இராது, அதிக வயிற்றெரிச்சல் இராது. ஆனால் பக்கத்து வீட்டில் அல்லது எதிர் வீட்டில் நமக்கு கிட்டத்திலே இருக்கிறானோ, இவனுக்கு நம்மிடத்தில் அத்தனை விரோதம் இல்லாவிட்டாலும் கூட இவனை பார்த்தது நமக்கு அசூயை ஆத்திரம் ஜாஸ்தியாக இருக்கும். இவனை எப்படி மட்டம் தட்டலாம் என்று காத்து கொண்டிருப்போம். இதே மாதிரி தன் மனதுக்கு ரொம்ப வித்தியாசமாக இருக்கின்ற வைதிக மதத்தை விட அதற்கு ரொம்ப ஒற்றுமை உள்ள பௌத்தத்தை மட்டும் தட்டுவதிலேயே அமரசிம்மனுக்கு ஒரு சந்தோஷம் இருக்கத்தான் போலிருக்கிறது. அமரசிம்மன் தன் நிகண்டுவில் இந்து மத வார்த்தைகளுக்கு நியாயமாக அர்த்தம் பண்ணிவிட்டு புத்த மத வார்த்தைகள் என்று வருகிறபோது என்ன பண்ணினான்? புத்தரை குறிப்பிட்டு வார்த்தை வரிசையை சொல்ல நேர்ந்த போது அவருக்கென்றே பிரசித்தமாக இருக்கிற பெயர்கள் ததாகதர், லட்சியத்திலேயே சொல்கிறவர் போன்ற பெயர்களை அமரசிம்மன் சொல்லவேயில்லை. பொதுவான பெயர்கள் சிலவற்றை மட்டும். இதை படிக்கிற இந்த மதஸ்தர் வேண்டுமானாலும் தன் சுவாமி என்று நினைக்கும்படி இருக்கட்டும் என்கின்ற மாதிரி சொல்லிவிட்டான். அதோடு நிற்கவில்லை. ததாகதர், சாக்கிய முனி முதலான பெயர்களையெல்லாம் ஜீனருடையதாக மகாவீருடையதாக ஆக்குகிறான். புத்தருடைய பாடிகார்டாக சூதகர் என்று இருந்தார். அவர் பெயரை கூட தன் மாதாசாரியாரான ஜினருடைய பெயர்களில் ஒன்றாகவே கொடுக்கிறான். ஆனால் இந்து மதத்திடம் இப்படியெல்லாம் மனக்கோணல் எதுவும் காட்டவில்லை. இந்துக்களுக்குள்ளேயே வைஷ்ணவர்கள் சைவர்களிடையே இருக்கக்கூடிய பரஸ்பர பிரெஜுடிஸ் கூட இவனுக்கு இல்லை. ஈஸ்வரன் பெயர்களை சொல்கிற மாதிரியே மகாவிஷ்ணுவின் நாமங்களை கொடுக்கிறான். அதனால் தான் சைவ வைஷ்ணவ பேதமில்லாமல் எல்லா மாணவர்களும் அமரத்தை நெட்டுரு போடும் பழக்கம் நீண்ட காலமாக இருந்து வருகிறது. இப்படி எந்த சுவாமிக்கு ஏற்றத்தாழ்வு செல்லாத பரமதஸ்தான. அமரசிம்மன் தன்னுடைய கோஷத்தில் வேறெந்த தெய்வத்துக்கும் சுவாமி என்ற பெயரை தராமல் சுப்பிரமணியரையே சுவாமி என்கிறான் என்றால் அதை நாம் எல்லாரும் ஒப்புக்கொள்வதுதானே வேண்டும். தேவ சேனாதிபதி சுர சுவாமி கஜமுகனுஜ என்கிறது அமரகோசம். ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.